City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. 92 சவரன் நகை திருட்டு வழக்கில் முறையாக விசாரணை செய்யாத காவல் உதவி ஆணையரை பணியிடை நீக்கம் செய்ய தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த ஜிரினா பேகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தனது மகள் திருமணத்திற்கு வாங்கிய 92 சவரன் நகைகள் கடந்த 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று திருடப்பட்டது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. வழக்கு பதிவு செய்து 8 ஆண்டுகள் கடந்தும் சூளைமேடு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வழக்கை சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என ஜிரினா பேகம் தனது மனுவில் தெரிவித்தார். நீதிபதி வேல்முருகன் முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் நடைபெற்ற காலத்திற்கு பிறகு சூளைமேட்டில் அதிக காலம் ஆய்வாளராக பணியாற்றி இப்போது சென்னை சென்ட்ரல் ரயில்வே இரும்பு பாதை உதவி ஆணையாளராக பணியாற்றி வரும் கர்ணன் என்பவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் 2018 செப்டம்பர் முதல் இப்போது வரை பணியாற்றிய மற்றும் பணியாற்றும் ஆய்வாளர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். அண்மை செய்தி. 92 சவரன் நகை திருட்டு வழக்கில் முறையாக விசாரணை செய்யாத காவல் உதவி ஆணையாளரை பணியிடை நீக்கம் செய்ய தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த ஜிரீனா பேகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தனது மகள் திருமணத்திற்கு வாங்கிய 92 சவரன் நகைகள் கடந்த 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று திருடப்பட்டது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. வழக்கு பதிவு செய்து 8 ஆண்டுகள் கடந்தும் சூளைமேடு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வழக்கை சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என ஜிரீனா பேகம் தனது மனுவில் தெரிவித்தார். நீதிபதி வேல்முருகன் முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் நடைபெற்ற காலத்திற்கு பிறகு சூளைமேட்டில் அதிக காலம் ஆய்வாளராக பணியாற்றிய இப்போது சென்னை சென்ட்ரல் ரயில்வே இரும்பு பாதை உதவி ஆணையாளராக பணியாற்றி வரும் கர்ணன் என்பவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் 2018 செப்டம்பர் முதல் இப்போது வரை பணியாற்றிய மற்றும் பணியாற்றும் ஆய்வாளர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். அண்மை செய்தி. 92 சவரன் நகை திருட்டு வழக்கில் முறையாக விசாரணை செய்யாத காவல் உதவி ஆணையரை பணியிடை நீக்கம் செய்ய தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த ஜிரீனா பேகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தனது மகள் திருமணத்திற்கு வாங்கிய 92 சவரன் நகைகள் கடந்த 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று திருடப்பட்டது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. வழக்கு பதிவு செய்து 8 ஆண்டுகள் கடந்தும் சூளைமேடு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என ஜிரீனா பேகம் தனது மனுவில் தெரிவித்தார்.
நீதிபதி வேல்முருகன் முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் நடைபெற்ற காலத்திற்கு பிறகு சூளைமேட்டில் அதிக காலம் ஆய்வாளராக பணியாற்றி இப்போது சென்னை சென்ட்ரல் ரயில்வே இரும்பு பாதை உதவி ஆணையாளராக பணியாற்றி வரும் கர்ணன் என்பவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் 2018 செப்டம்பர் முதல் இப்போது வரை பணியாற்றிய மற்றும் பணியாற்றும் ஆய்வாளர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார்.